ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் ஆப்பம் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஆப்பத்துக்கு 2 டம்ளரு பச்சரிசி, 2 ஸ்பூனு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்க சொல்ல நான் கொஞ்சம் வடித்த சாதத்தை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிக்சி ஜார்லேயோ இல்லை மிஷினில் கொடுத்துட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. லைட்டாக உப்பு சேர்த்து இதை ஒரு 8 மணி நேரம் போல் நம்ம புளிக்க விடலாம். இப்போ நான் தேங்காய் பால் செய்கிறதுக்கு ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போது உள்ளே இருக்க தேங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் கத்தியில் தாங்க கட் பண்ணுவேன். நீங்கள் தேங்காய் சீவுறது இருந்தால் அதிலே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காவை கட் பண்ணதும் இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 200 ml போல் தண்ணி விட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தேங்காய் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு ஸ்டீமர் வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு ஒயிட் கிளாத் இருந்தாலும் அதில் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் கையிலே பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஆப்பத்துக்கு கொஞ்சமாக தேங்காய் துருவல் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். அதான் கூடவே ஒரு அரை கப்பு தேங்காய் பாலும் எடுத்து வச்சுக்கோங்க, சுகர் போடாமல். இப்போ நான் மீதமுள்ள தேங்காவையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ மீதமுள்ள தேங்காய் பாலை நம்ம உங்களுக்கு தேவையான சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கிட்டு அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 4 ஏலக்காய் போல் நான் தட்டி போட்டுக்கிறேன். நீங்கள் தேங்காய் பாலில் தண்ணியே ஊற்ற வேணாம். ஏன்னா நம்ம சுகர் சேர்க்க சொல்ல அதுவே கொஞ்சம் தண்ணி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும்.
இப்போ நான் சுகர் போடாமல் எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலையும் தேங்காய் துருவலையும் நம்ம ஆப்ப மாவு கூட கலந்து எடுத்து வச்சுக்கலாம். சில பேர் சாதத்தை கூட அரைச்சி சேர்த்துப்பாங்க. நான் வந்து மாவு அரிசி ஊற வைக்க சொல்லவே சாதத்தை போட்டு அரைச்சிட்டேன். பாருங்கள், எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலையும் தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுடுங்க. இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். இப்போது ஆப்பத்துக்கு மாவும் தேங்காய் பாலும் ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் பாலில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஆப்ப கடாய் வச்சிடலாம். இப்போ ஆப்ப கடாய் நல்லா சூடானதும் ஒரு கரண்டி மாவு அதில் ஊற்றிட்டு நல்லா சுற்றி மாவு படுற போல் நல்லா சுற்றி கலக்கி விடுங்க மாவை. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து மாவு நல்லா கடாய் ஃபுல்லாக சுற்றி இந்த மாதிரி பண்ணி விட்டுருங்க. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், கிரிப்ஸியாக எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு இது தனியாகவே பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், ஆப்பம் எப்படி கிரிப்ஸியாக சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதாங்க. நான் சொன்ன மாதிரியே நீங்கள் செஞ்சிங்கன்னா இதே மாதிரி ஆப்பம் சூப்பராக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.